ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் அக்னிவீர் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய பாஜக தலைமையிடம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து அதிக இடங்கள் பெற்ற பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைய உள்ளது. இதற்காக கூட்டணியில் அடுத்தபடியாக அதிக இடங்களில் வென்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதா தளத்தின் ஆதரவை பாஜக நாடியுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் இரு கட்சிகளும் அந்தந்த மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதே பிரதான கோரிக்கையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது நிதிஷ்குமாரின் பார்வை வேறு பக்கம் திரும்பியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த அக்னிவீர் திட்டம் பீகார் மாநில இளைஞர்களை விட கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனை சரி செய்யும் வகையில் அக்னிவீர் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி தலைவருமான நிதிஷ்குமார் பாஜகவிடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.